So Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எட்டாவது சீசன் ரொம்பவே வித்தியாசமானது அப்படின்ட்டு தான் சொல்லணும். போட்டியாளர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஆவலை விடவும் புதிய ஹோஸ்டாக இருக்கிற விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஷோவை எப்படி கையாள போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் பலருமே இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்காக ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, தன்னுடைய தனித்துவமான பாணியில் செயல்பட்டு நின்று பயங்கரமாக அசத்திட்டாரு விஜய் சேதுபதி. தனக்கான அசல் மீட்டர் என்னவோ அந்த பவுண்டரியில் நின்று அவர் அடித்து ஆடின சிக்ஸர்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய அனுபவசாலியான கமலோட புதிய ஹோஸ்டாக இருக்கிற விஜய் சேதுபதியை ஒப்பிட்டு பார்க்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். கமலோட விவரிப்பில் நிறையவே நையாண்டிகள், குத்தல்கள் இருக்கும். விஜய் சேதுபதியினுடைய பேச்சில் அது மிஸ்ஸிங் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் இப்படி ஒப்பிட்டு பார்க்கிறதுமே ஒரு வகையில் அனாவசியமானது தான். ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒரு விதமான தனி ஸ்டைல் இருக்கும். ஸோ அந்த ஸ்டைலில் அவங்கள பார்க்கறது தான் அழகாக இருக்கும். எந்த ஒரு துறையிலையுமே பிரகாசிக்க விரும்புகிறவங்க ஆரம்ப கட்டத்தில் தனக்கு பிடிச்சமான முன்னோடிகளினுடைய பாணியிலிருந்து நிறையவே கற்றுக்கலாம். ஏன் ரொம்பவே ஈஸியான ஒரு ஜெராக்ஸாக கூட அவங்க இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் தனக்கான பாணியை நாமளே அடையாளம் கண்டுக்கிறதும் அந்த பாதையில் உறுதியாக நடந்து மேலும் தன்னை வளர்த்துக்கிறதும் தான் நிலையான ஒரு வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கும். ஸோ இந்த நோக்கில் யாரையுமே காப்பி அடிக்க விரும்பாமல் தனக்கேற்ற ஒரு சுயமான மீட்டரில் விஜய் சேதுபதி அவர்கள் செயலாற்றுறது சிறப்பாக இருந்துச்சு. பார்க்கவே ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். தன்கிட்ட பேசுகிறவங்களை ரிலாக்ஸ் பண்ண வச்சு இணக்கமாக பேசி யாரையுமே காயப்படுத்தாமல் உரையாடுற விஜய் சேதுபதியினுடைய யதார்த்தமான பாணி ஒன்றும் நமக்கு புதுசு கிடையாது. இதையே தான் அவர் பிக் பாஸ் மேடையிலேயுமே நிரூபிச்சிருக்கிறாரு. அன்பு காட்டுற அதே வேளையில் தகுந்த சமயத்தில் நான் கண்டிப்பாக மாறிடுவேன், ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரியான எச்சரிக்கையுமே உறுத்தாமல் தந்துட்டாரு விஜய் சேதுபதி. தோழமையாக பேசுகிற அதே சமயத்தில் ஊமக்குத்தா குத்திடுறதையும் அநியாயமாக செஞ்சார். போட்டியாளர்களில் ஒருத்தங்க தான் நடிகர் ரஞ்சித். வகையில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ள நுழைஞ்ச ரஞ்சித்தினுடைய நண்பர் வந்துட்டு எங்கள் ஊர்லலாம் சாப்பிட்டீங்களான்னு தான் முதல்ல கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஊர் பெருமையை அனாவசியமாக நிறுவ முயன்றப்போ எங்கள் ஊர்லேயே நாங்கள் அப்படி தான் கேட்போம், நாங்கள் மட்டும் பார்த்த உடனே வெளியே போங்கன்னா சொல்லுவோம். இந்த மாதிரி ஜாலியாக அவர் அடித்த சிக்ஸர் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர டைமிங் காமெடியாக இருந்துச்சு. ஒவ்வொரு பிரதேசத்திற்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியான சிறப்பு இருக்கும் தான். ஆனால் அதையே மிகைப்படுத்தி பேசுறது ஒரு வகையான பிரிவினை. எப்போதுமே மற்றவர்களை கை நீட்டி குறையும் புகாரம் சொல்றதுல நிறையவே ஆர்வமுடையவர்களாக இருக்கிறோம். பிரபலங்கள், தனிநபர்கள்னு சொல்லிட்டு சர்ச்சையில் சிக்கிற யாரையுமே விட்டு வைக்கிறது கிடையாது. அதுலேயும் சமூக வலைத்தள கலாச்சாரம் பெருகி இருக்கிற காலத்தில் ஏறத்தாழ நம்ம எல்லாருமே நீதிமான்களாகவே மாறிட்டோம். என்ன இருந்தாலும் அவன் பண்ணது தப்பு தான் மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக தீர்ப்பு வழங்குறதுலவே நம்ம எக்ஸ்பர்ட்டாக மாறிட்டுருக்கோம். ஆனால் ஒரு கணம், ஒரே ஒரு கணம் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி நிதானித்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மற்றவர்களினுடைய தவறுகளை சுட்டி காட்டி காட்டமாக விமர்சிக்கிற அடிப்படையான தகுதி நமக்கு இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக புரிஞ்சிடும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுமே தங்களை சுய பரிசீலனை செஞ்சுக்கிட்டாலே சமூகத்தில் தவறுகளினுடைய பங்கு கணிசமாக குறைஞ்சிரும். அதை விட்டுட்டு நம்மளுடைய குறைகளை சௌகரியமாக ஒழிச்சிக்கிட்டு மற்றவர்களினுடைய குறைகளை மிகைப்படுத்தி வம்பு பேசுறதுனால தான் சண்டையும் சர்ச்சைகளும் நெகட்டிவிட்டியும் பெருகிக்கிட்டே போகுது. ஆக பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலயமா நாம் நம்மளை எப்படி சுய பரிசோதனை செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆதாரமான விஷயத்தை தான் இனி வர வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதே சமயத்தில் கருத்து கந்தசாமியாக மாறி அட்வைஸ் மேலே பொழிகிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. முன்னாடி சொன்ன லாஜிக் மாதிரி நானே நிறைய குறைகளையும் நிறைகளையும் கொண்ட ஒரு ஆசாமி தான். ஸோ அதனால் கவுண்டமணி ஒரு நகைச்சுவை காட்சியில் சொல்கிறது மாதிரியா மற்றவங்களை திருத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் முதல்ல திருந்துவோம்டா அப்படிங்கிறது தான் நம்ம சேனலுடைய பாலிசி. ஸோ அதுக்கு முன்னாடி கமலுக்கு சிறந்த மாற்றா விஜய் சேதுபதி அவர்கள் இருந்தாரா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ ஒருத்தங்க சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கும் போது வேட்டிக்குள்ளே ஓனான விட்டுக்கிட்ட மாதிரி இந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே ஒரு சில பழமொழிகள் நம்ம ஊர் வழக்கம். அதே போல் நண்டு அப்படிங்கிற பிராண்டில் வேட்டி விளம்பரம் வர்றது இந்த நிகழ்ச்சியினுடைய உள்ளடக்கத்திற்கு பொருத்தமாகவே இருக்குது.